ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீடு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடு. லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீடு என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களுடைய சொத்து நமக்கு கிடைக்கிறதுக்கு, அந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு செய்த நன்மை தீமைகள், அவங்க எப்படி இருந்தாங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு உண்டான சொத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் நமக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும், அந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம்னு கூட இதை சொல்லுவாங்க. இந்த அஞ்சாவது வீடு இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் முக்கியமான ஒரு இடம்னு சொல்லலாம். பன்னெண்டு ராசி கட்டத்தில் அஞ்சாவது வீடு ஒரு சிறப்பான ஒன்று. இந்த அஞ்சாவது வீட்டை பற்றி தான், இந்த அஞ்சாவது வீட்டில் எந்தெந்த கிரகம் இருந்தால் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீட்டில் சூரிய பகவான் இருந்தால் நீங்கள் ஒரு குண்டான மனிதராக இருப்பீங்க. புத்திர பாக்கியம் அளவோடு இருக்கும், அதாவது பிள்ளைகள் அளவோடு இருப்பாங்க. இயற்கையில் சூழ்ந்த பகுதிகளில் தான் நீங்கள் குடியிருக்க விரும்புவீங்க. சின்ன வயசில் உங்களுடைய தந்தைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இதயம் வயிறு தொடர்பான நோயினால் பாதிப்பு உண்டாகும். வாழ்க்கையில் ஏழ்மையானதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பணக்காரர்களுடைய நட்பும் அவர்களுடைய உதவியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் சந்திரன் இருந்தால் நல்ல கல்வி, பரம்பரை சொத்து, சுயமாக பணம் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு ஆடல் பாடல் கலைகளை ரொம்ப நேசிப்பீங்க. அதில் கற்றுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அரசியலில் ஈடுபட்டு அமைச்சராகும் வாய்ப்புண்டாகும். அதுக்கான யோகம் இருக்குது. உயர் பதவிகளை நீங்கள் சிறப்பாக நிர்வாகம் பண்ணுவீங்க. அதில் ஆற்றல் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அதனால் சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மை தான். இப்படி ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் இருந்தால் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்தை செஞ்சு முடிக்கிறது கூட ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து கிடைக்கிறதும் கஷ்டம். வாழ்க்கையை அன்னாடும் நகர்த்துறதே உங்களுக்கு பெரும்பாடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலை அடிக்கடி மாற்ற வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய முன்கோபத்தால் நஷ்டம் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் கூட குரு பார்வை அல்லது குரு சேர்க்கை இருந்தால் இந்த கெடு பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் புதன் பகவான் இருந்தால் நீங்கள் அரசியலில் சிறப்பாக வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி சீக்கிரமே முடிவெடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையும் ஆற்றலும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, அதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் உங்களுக்கு மனசில் சில சங்கடங்கள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப நல்லது.
உங்களுக்கு நல்ல பிள்ளைங்கள் பிறந்திருப்பாங்க. அவர்களால் பேரும் புகழும் உண்டாகும். ஆன்மீகத்தில் அவர்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். இதிகாச புராணங்களிலும் சாஸ்திரங்களிலும் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு அன்பும் நல்ல பண்புகளும் சேர்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளிலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்குவாங்க. உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ரொம்ப ஒரு நன்மைன்னு சொல்லலாம்.